அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த உலகத்தில் மனிதன் எத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் அல்லாவை முழுமையாக நம்புகிறவருக்கு அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். இன்று நாம் கேட்கப் போகும் இந்த கடை சப்ர், பொறுமை, தவக்குல், அல்லாவின் மீது நம்பிக்கை மற்றும் நியாயமான வாழ்க்கை பற்றி ஒரு ஆழமான பாடம் கற்றுத்தரும். ஒரு சிறிய கிராமத்தில் யூசுப் என்ற ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் பெரும் செல்வமில்லை, பெரிய வீடு இல்லை, ஆனால் ஈமான் இருந்தது. யூசுப் தினமும் ஃபஜர் தொழுகைக்குப் பிறகு துவா செய்வான். யா அல்லாஹ், இன்று என்ன நடந்தாலும் நான் உன்னை மறக்காமல் இருக்க உதவி செய். அவன் ஒரு சிறிய கடையில் வேலை பார்த்தான். சம்பளம் குறைவு, வாழ்க்கை கடினம். ஆனால் அவன் ஹராம் பணத்தை ஒருபோதும் தொடவில்லை. கடை மூடப்போகும் நேரம். முதலாளி யூசுப்பை தனியாக அழைத்தார். மேசை மீது கணக்கு புத்தகம், பக்கத்தில் பணப்பை. முதலாளி மெதுவாக சொன்னான், யூசுப், இந்த மாதம் லாபம் குறைவா காட்டணும், வரி கொஞ்சம் குறையும். இது எல்லாரும் பண்ற விஷயந்தான். யூசுப் அதிர்ந்தான். புத்தகத்திலிருந்த எண்களை பார்த்தான். அந்த பணம் ஏழைகளின் உரிமை, உண்மையற்ற கணக்கு, அல்லாஹ் வெறுக்கும் ஹராம். முதலாளி மீண்டும் சொன்னான், நீ ஏழைதான், உனக்கும் கொஞ்சம் பணம் தர்ற, உன் குடும்பம் சாப்பிட இல்லையா? அந்த வார்த்தை யூசுப்பின் இதயத்தை குத்தியது. வீட்டில் காலியான பாத்திரம், பசியில் குழந்தைகள் கவலையுடன், மனைவி. ஆனால் யூசுப் தலையை உயர்த்தி சொன்னான், மன்னிக்கவும் ஐயா, இந்த பணத்தை எடுத்தால் என் பிள்ளைகளுக்கு விஷமூட்டிய மாதிரி ஆகும். ரிஸ்க் அல்லாஹ் கையில் இருக்கு. இந்த ஹராம் எனக்கு வேண்டாம். முதலாளி கோபத்தில் கத்தினான், அப்படின்னா நாளை முதல் வேலைக்கு வரவேண்டாம். யூசுப் அமைதியாக வெளியே நடந்தான்.
அந்த நாளே யூசுப் வேலையிழந்தான்.
ஆனால் ஈமானை இழக்கவில்லை. அந்த இரவு யூசுப் சஜ்தாவில் விழுந்தான். யா அல்லாஹ், நான் மனிதனை பயப்படல, உன்னை பயந்தேன். இன்று என் குழந்தைகள் பசியில் தூங்கினாலும் நாளை அவர்களுக்கு ஹராம் சாப்பாடு தரமாட்டேன். அவனின் கண்ணீர் ஜாயில் விழுந்தது. அந்த கண்ணீரை அல்லாஹ் வீணாக்கவில்லை. இரவு வீட்டில் உணவு இல்லை. குழந்தைகள் பசியில் தூங்கினர். யூசுப் கண்ணீர் மல்க துவா செய்தான். யா அல்லாஹ், நான் உன்னைத் தவிர யாரையும் நம்பவில்லை. அல்லாவின் உதவி. அடுத்த நாள் காலை ஒரு செல்வந்தர் யூசுப்பின் வீட்டிற்கு வந்தார். நேற்று நீ ஹராமை மறுத்ததை நான் பார்த்தேன். எனக்கு நேர்மையான ஒருவன் தேவை. அவன் யூசுப்புக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம், மரியாதை. காலம் கடந்தது. யூசுப் அதே கிராமத்தில் மிகவும் மதிப்புக்குரிய மனிதனாக மாறினான். யூசுப் சொன்ன ஒரு வார்த்தை, நான் அல்லாவை நம்பினேன், அல்லாஹ் என்னை அவமானப்படுத்தவில்லை. இந்த கதையின் இறுதியில் நாம் எல்லாரும் நம்மையே கேட்க வேண்டிய கேள்வி, நான் யூசுப்பாக இருந்தால் அதே முடிவை எடுத்திருப்பேனா?
யூசுப் ஏழையாக இருந்தான். ஆனால் அவன் இமானத்தில் பணக்காரன். அல்லாவுக்காக நீ விட்டுவிடும் எந்த ஹராமும் அல்லாஹ் அதைவிட சிறந்த ஹலாலாக உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றுவான். யூசுப் சொன்ன அந்த கடைசி வார்த்தை, நான் அல்லாவை நம்பினேன், அல்லாஹ் என்னை ஒருபோதும் கைவிடவில்லை. இந்த கதையின் பாடங்கள்: ஹராமை விட்டுவிட்டால் அல்லாஹ் ஹலாலை தருவான். சோதனை வந்தால் அல்லாவை விட்டு விலகாதே. தவக்குல் என்பது சும்மா பேசுவது இல்லை, வாழ்வது. பொறுமை இறுதியில் வெற்றியாக மாறும். இந்த கதை உங்கள் மனசை தொடுந்திருந்தால் ஒரு லைக் போடுங்க. இந்த கதையை இமானம் தேவைப்படுகிற ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட இஸ்லாமிய கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம்.